ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவுல கார்த்திகை மாத ராசி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகள் முதல்ல பொது பலன்கள் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கின்றது சொல்லி அதனுடைய பலாபலம் என்று சொல்கிறது இப்போ விளக்கமாக சொல்லும் இந்த கார்த்திகை மாத பலன்கள் ஆரம்பிக்கும் நாளான பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கார்த்திகை மாதம் தொடங்கும் தினத்திலே ராசியிலேயே குருவும் உச்சம் பெற்ற சந்திரனும் வீற்றிருக்கிறார்கள் அதன் பிறகு பார்த்தைகளானால் கடகத்திலே செவ்வாய் பகவான் இருக்கார் கடகரா ராசியிலே கேது பகவான் இருக்கிறார் விருச்சிகத்திலே சூரியனும் புதனும் இருக்கிறார் தனுசு ராசியிலே சுக்கரன் இருக்கிறார் கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் மீன ராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார் இந்த வகையில தான் இந்த கிரகங்கள் இருக்குது அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்த்திகை மாதமே கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் தொடங்குது இது ரொம்ப விசேஷம் ஒரு சில நேரத்தில் தான் இந்த மாதிரி அமையும் இது அபூர்வமாக அமைஞ்சிருக்கு அப்போது கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த கார்த்திகை மாதத்தில் பிறந்த எம்பெருமான் முருகப்பெருமான் உடைய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரமும் ஆரம்பமாகிறது அப்போது எவ்வளோ பெரிய விசேஷம் அதனாலே இந்த கார்த்திகை மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக சொல்லப்படுப்போம் இதுவல்லாமல் குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் அடுத்ததாக பார்த்தீர்களானால் சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் அப்போது இருவகையான யோகங்கள் இந்த மாதத்தில் வீற்றிருக்கிறது இந்த யோகங்கள் வீட்டிருக்கிறபடியால் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற சிம்ம சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற கடகராசிக்காரர்களும் குருவனுடைய ஆதிக்கம் பெற்ற தனுசு மீனம் ராசிக்காரர்களும் புதனுடைய ஆசை பெற்ற மிதனம் கன்னி ராசிக்காரர்களும் கண்டிப்பாக விசேஷமான பலன்களை அடைவார்கள் ஏன்னா அந்தந்த அவங்கவுங்க ராசிக்குண்டான கிரகங்கள் வந்து யோகம் பெற்று விளங்குது யோகம்னாலே என்ன ஒரு அதிகமான ஒரு நற்பலனை தரக்கூடிய விஷயம் நிறைய இப்போ ஒருத்தர்கிட்ட சாதாரணமாக ஒரு பெருமை கோட்டை கீழே இருக்கிறவ திடீர்னு ஒரு புதையல் மாறி ஒரு பணம் தொகையோ பொருளோ விசேஷமான அந்த அது வந்துனால் அவர் அவருடைய வாழ்க்கையை மாறிடும் இல்லையா அந்த மாதிரி ஒரு நிலையில் தான் இந்த யோகங்கள் கிரகங்களுக்கு உண்டாகிறது அப்போது அந்த யோகம் பெற்ற கிரகங்களுடைய ராசியில் பிறந்தவர்களுக்கும் அந்த யோகத்தின் பலன் கண்டிப்பாக கிடைச்சதுன்னே ஆகணும் அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்திலே இந்த குரு சந்திர யோகம் பெற்று விளங்குவதால் மக்களுக்கு எல்லோரும் கேட்ட விஷயங்கள் கிடைக்கும் நினைத்த விஷயங்கள் நடக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை அமையும் சுபகாரியங்கள் நிறைய அமையும் திருமணங்கள் கூடும் புத்திர பாக்கியம் கிடைக்கும் உத்தியோக மேன்மை அடையலாம் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து பதவி இதெல்லாமே கிடைக்க போகுது இது இல்லாமல் புதன் ஆதித்த யோகம் ஏற்பட்டிருக்கிறால் கல்வியில் வளர்ச்சி அரசாங்கத்தாருடைய அனுகூலங்கள் அரசாங்க பதவியில் அமரக்கூடிய அமைப்பு நிர்வாகத்திறமை பொன் பொருள் சேர்க்கை ஐஸ்வர்ய கடாட்சம் லட்சுமி கடாட்சம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்க போகக்கூடிய மாதமாக இருக்காங்க பொதுவாக கார்த்திகை மாதம்னாலே லக்ஷ்மி வாசம் செய்யும் மாதமாக சொல்லப்படுகிறது அப்போது இதெல்லாமே கிடைக்கும் மக்களுக்கு தான் இருக்கும் நல்ல பலன்தான் போகுது கிரகங்களும் நல்லா தான் இருக்குது எல்லோரும் சுபிச்சமாக இருக்க போகிறாங்க இருந்தாலும் ப்ளஸ் சொல்லுமே மைனஸும் சொல்லி ஆகணும் இல்லையா அப்போது சில இயற்கை சீற்றங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது பெருசாக ஒன்று வராது இருந்தாலும் வந்துட்டு போயிடும் ஒன்றுமே சொன்ன மாதிரி புயல் காற்றில் உருவாகக்கூடிய புயல் ஆரம்பிக்கும் மழை வரும் நீரால் ஏற்படக்கூடிய அந்த மழை வெள்ளமாக பெருகி ஓடும் அதன் மூலம் சில ஜீவராசிகள் மனிதர்கள் பாதிக்கப்படுவார்கள் அங்காங்கே சில நிலநடுக்கங்கள் ஏற்படும் சுனாமிக்கு உண்டான விஷயங்கள் நடைபெறும் அடுத்ததாக காற்றில் நீரால் பரவக்கூடிய கிருமிகள் வைரஸ் சொல்கிறோம் இல்லையா அந்த கிருமிகள் பரவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்திலே ஏற்பட போகிறது அதனால் மக்கள் அனைவரும் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அப்போது பெரும்பாலும் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் இயற்கை சீற்றம் உறக்கூடிய போது நம்ம நம்ம நம்மை காப் காத்துக்கொள்ள வேண்டும் அப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் பலவிதமான ஏற்றங்களை கொடுத்து நல்வாழ்க்கை பாதையை உண்டாக்கிக் கொடுக்கும் என்பது சர்வ நிச்சயமாக சொல்லப்படுகிறது எனவே இந்த கார்த்திகை மாத பழங்கள் பார்க்கும்பொழுது இயற்கை சீட்டங்களை மட்டும் நாம் தவிர்த்துவிட்டால் விட்டால் மற்றபடி எல்லாமே நல்லதாக இருக்கும் மக்கள் விழிப்புணர்வராக இருப்பார்கள் மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அரசாங்கத்தின் ஆதரவு கிடைக்கும் அவருடைய தனிப்பட்ட திறமை அவருடைய ஆசாபாசங்கள் எல்லாம் அதற்கு ஏற்றப்படி நிறைவேறப்போ காலமாக இது இருக்க போயிருது எனவே எல்லாரும் ஏற்றமான காலமாக தான் அந்த கார்த்திகை மாத பலன் இருக்க போதுன்னு சொல்லி அடுத்த நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பொது பலன்களும் சொல்ல போயிருக்கேன் அன்பு நேர்களே ராசிகளுக்கு உண்டான கார்த்திகை மாத ராசி பலன்கள் தான் சொல்லிட்டு அந்த வகையில் இப்போது மகர ராசிக்காரங்க சொல்ல போகிறேன் மகர ராசிக்காரன் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காங்க மூணாம் இடத்துல ராகு இருக்காங்க அஞ்சாம் இடத்துல குரு சந்திரனோடு சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாரு ஏழாம் இடத்துல செவ்வாய் நீசமாக இருக்கார் ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கார் பதினோராம் இடத்துல சூரியனும் பதும் யோகத்தை கொடுக்குறாங்க உங்களுக்கு பெரும்பாலும் நல்லா தான் இருக்குது ஐந்தாம் இடம் பதினோராடமும் ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய இடமா அமைஞ்சிருக்கனால மகர ராசிக்காரர்கள் நினைத்தது நடக்கும் கேட்டது கிடைக்கும் இது பெரிய விஷயமாச்சு இந்த ரெண்டுமே நடந்துச்சுன்னா ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ சந்தோஷம் அதுதான் நடக்கப்போகுது ஐந்தாம்ன்றது உங்களுடைய சுய சிந்தனை சுய எண்ணங்கள் உங்கள் விருப்பம் அது கண்டிப்பாக நிறைவேறும் பூர்வ பணி நல்லாயிருக்கு இந்த மாதத்தில் முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் புண்ணிசலா யாத்திரை போயிட்டு வருவீங்க வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மக்கள் தொடர்பு எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும் பிரபலமாகிடுவீங்க பதினொன்று லாபம் பிரபலமாகி அது மூலிமா வருமானமும் வரும் அதுதான் முக்கியம் சில பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க என்ன பேரு தான் பெகழ் பேர் தான் பெத்த பேர் அப்படின்னு வந்து பெருசாக ஒன்றும் இல்லை வருமானம் இல்லை ஃபேமஸாக இருக்கேன் பெயர் பெற்று விளங்குறேன் ஆனால் வருமானம் இல்லை அப்போ ரெண்டுமே வேணும் இல்லையா அந்த ரெண்டும் கிடைக்கக்கூடிய மாதிரி மாதம் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்போ பதினோராம்பட்டத்தில் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கிறனால எல்லா வகையான லாபங்கள் கிடைக்கும் தொழில் உத்தியோகம் வியாபாரம் எல்லாத்துக்குமே லாபங்கள் கிடைக்கும் லாபம் தான் ஒருத்தனுக்கு சந்தோஷமாக இருக்கும் செய்கிற தொழிலாக இருக்கலாம் வியாபாரத்தில் இருக்கலாம் விரும்பி அந்த வேலையை செய்யலாம் நம்மளுக்கு இது லாபம் இல்லாத தொழிலோ உத்தியோகத்தில் வியாபாரத்தில் இருந்தால் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள் அது கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு மூணு சூ ராகு இருந்து அதுவும் இந்த கார்த்திகை மாதன்ற போது பெரும்பாலும் இன்னொன்று சொல்லிடுறேன் இந்த கார்த்திகை மாதத்தில் நவ கிரகங்களும் வந்து நன்மை செய்யக்கூடும் பெரும்பாலும் நன்மை தான் செய்யும் இது ஒரு ஜோதிட விதி இது நிறைய பேருக்கு தெரியாது நிறைய ஆண்டு அனுபவித்தவங்க பழைய பழங்காலத்தில் உள்ள ஜோதிடர்கள் வழி வழியாக வரவங்க அது மாதிரி தான் தெரியும் ஏனென்றால் கார்த்திகை மாதம் லக்ஷ்மி வாசம் செய்யும் மாதமாக விளங்குது அப்போ லக்ஷ்மி கடாச்சம் எந்த மாதத்தில் இருக்குதுன்னா கார்த்திகை மாதம் அப்போ லக்ஷ்மி கடாச்சம் இருக்கிற இடத்துல துன்பத்துக்கும் துயரத்துக்கும் கஷ்டத்துக்கும் ஏது வேலை கண்டிப்பாக கிரகங்கள் நல்லதான் தான் செய்யும் ஒன்பது கிரகங்களுமே நல்லது செய்யக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்குது அதுவும் இந்த ரோகங்கள் கொடுக்கக்கூடிய கிரகங்களும் அமைஞ்சிருக்கனால கண்டிப்பாக நல்லது தான் நடக்க போதும் அப்போ மகராசிக்காரங்க பார்க்கும்பொழுது கண்டிப்பாக சுய முயற்சியால் முன்னேறுவீங்க எல்லா வகை நல்லா நினைச்சது கிடைக்கும் நினைச்சே நடக்கும் கேட்டது கிடைக்கும் லாபங்களுக்கு வந்து சேரப்போகுது பயங்கரமாக நிறைய திட்டங்கள் திரு அதெல்லாமே செயல்படுத்தலாம் ஒவ்வொன்றா செயல்பட்டுக்கிட்டே இருப்பீங்க செயல்பட்டு செயல்பட்டு டிக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க ஆ இது பண்ணியாச்சு இது பண்ணியாச்சு இது பண்ணியாச்சு அப்படி தான் ஆன்மீகத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் சில பேர் இந்த உள்வார பணியில் இருப்பாங்க அவங்களாம் அந்த மகராசிர்க்கா அந்த இப்போ உள்ள காலக்கட்டத்தில் கண்டிப்பாக இறை அருள் கண்டிப்பாக கிடைக்கும் கண்டிப்பாக போய் ஒரு கோயிலில் போய் உழவார பணி அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் உழவார பணி பண்ணுறவங்க பண்ணால் அவ்வளோ விசேஷம் ஏன்னா லக்ஷ்மி கடாச்சம் எந்த இடத்துல இருக்கும் சுத்தமான இடத்துல தான் இருக்கும் அப்போ நீங்கள் ஒரு கோயிலில் போய் தூய்மைப்படுத்துறீங்க உழவார பணின்ற மூலமாக அப்போது அந்த கோவில் வந்து லட்சுமி கடைசி ஆகிடும் சுத்தமாக இருந்தால் லட்சுமிக்கு அங்கே வந்துடுவா லக்ஷ்மி கடாச்சம் ஏற்கனவே இந்த கார்த்திகை மாதத்தில் லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் அப்போது எவ்வளோ பெரிய விஷயம் அப்போது ஒருவார பணி பண்ணுறவங்களாமே இந்த கார்த்திகை மாதத்தில் உழவார பணி பண்ணால் அந்த இறைசக்தி வந்து கிடச்சி உங்களுக்கு ரொம்ப அருமையான பலனெலாம் கிடைக்க போகுது இங்கே செய்யக்கூடிய இறைப்பருக்கம் பார்க்கும்போது உங்கள் ராசி பேர் சனீஸ்வரன் சனி பகவானுக்கு ஆஞ்சநேயர் பெருமாள் சிவன் எல்லாமே வழிபடலாம் அது இந்த கார்த்திகை மாதன்ற போது ரொம்ப விசேஷமான மாதம் சொல்லப்பட்டிருக்கு நீங்கள் கண்டிப்பாக காலபைர்வரை வழிபடும் காலபை வழிபட்டு வந்தாக்கா உங்களுக்கு எல்லா வகையான முன்னேற்றங்கள் கிடைக்கும் திருக்கடையூர் சென்று அந்த அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்மன் அமிர்தகடீஸ்வரர் அவங்களும் வழிபட்டு வரலாம் நோய் நொடிகள் தீரும் நல்ல ஒரு முன்னேற்றமான போக்கு தென்படும் இந்த மாதிரிலாம் நடக்கும் கோவிலில் வழிபட்டு அங்கே கோவிலுக்கு அன்னதானம் பண்ணிட்டு வரலாம் வெளியில் வந்து அன்னதானம் பண்ணிட்டு வரலாம் மாதிரிலாம் பண்ணுறது நம்ம நிறைய நோய் நொடியாக இருக்கும் உங்களுக்கு அந் செய்யலாம் உடல் உழைப்பால் கஷ்டப்படுறவங்களுக்கு தானம் தரம் பண்ணலாம் இதுமாதிரிலாம் பண்ணிவிடுவாங்க அது இல்லாமல் இந்த விஷக்கடி விஷ ஜந்துக்கள்னு சொல்லுவாங்க அது மூலயமா சில பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் அவங்கள கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம் இதெல்லாம் சூட்சியமான பரிகாரம் இதெல்லாம் நம்ம கண்ணில் நம்ம எங்கே கிடைக்குமா எங்க தெரியாதே எங்கே போய் நான் பார்ப்பேன் இப்படிலாம் சொல்லுவீங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீங்கள் உங்கள் குலதெய்வ இஷ்டதேவன் நினச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு அது கண்ணில் காட்டப்படும் அப்போ நீங்கள் கொண்டு போய் பார்த்து அவங்களுக்கு உல தானம் பண்ணலாம் அவங்களுக்கு தேவையான உதவித்தர் செய்யலாம் மருத்துவ உதவி பண்ணலாம் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் சக்ஸஸ் ஆகிடும் சில பேர் பாய்சன் சாப்பிட்டு சூசைட் பாயிண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க அவங்களாம் உதவி பண்ணலாம் இதெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும் தற்கொலை முயற்சி எடுத்தவங்க ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க பெரும்பாலும் பாய்சன் சாப்பிட்டா தான் அந்த சூசைட் அட்டம் சொல்லுவாங்க அவங்க நிறைய பேர் இருப்பாங்க தென்பட்டு நீங்கள் அவங்க வசதி இருந்தாலும் இருந்தாலும் உதவி உதவி பண்ணலாம் வசதி இல்லாமல் அதில் மீண்டு வரத்து கஷ்டப்படுவாங்க சில பேருக்கு சூசைட் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நாள் படுக்க வச்சில்ல அனுப்பி அந்த மருந்து போய் வீரியம் குறைஞ்சி அப்போ தான் நல்லா வாங்க அது வரைக்கும் அவங்களுக்கு உதவி பண்ணுறது கூட ஆள் இருக்க மாட்டாங்க அப்பேற்பட்டவங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி போய் நீங்கள் உதவி பண்ணணும் அதுதான் முக்கியமான விஷயம் இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் அதனால் அது மாதிரி செஞ்சுட்டு வாங்க அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஒரு சூட்சமான பரிகாரத்தை சொல்லணும்னா உங்களுக்கு மகராசிக்காரங்களுக்கு இந்த ஊர்ந்து போகிற ஜீவராசி இருக்குது பார்த்தீங்களா அந்த ஊர்ந்து போகிறது என்னது எறும்பு எறும்புக்கு புற்றுக்கே நீங்கள் தானதானம் பண்ணலாம் நிறைய இந்த சர்க்கரை போடலாம் மாவு அரிசி மாவு போடுவாங்க இது மாதிரிலாம் போடலாம் வெள்ளைத்தன் மணிக்கு போடலாம் அதெல்லாம் சாப்பிட்டா அவ்வளோ விசேஷம் உங்களுக்கு அந்த எறும்பு புற்றுக்கு செய்யலாம் சில பேர் வந்து பாம்புக்கு வந்து தைரியமாக இருக்கவங்க பால் வறக்கலாம் புற்றுக்கு போயிட்டு அது மாதிரிலாம் செய்யலாம் அதுவும் ஊர்வனை தான் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் அந்த மாதிரி ஊர்ந்து போகக்கூடிய ஜீவராசிகளுக்கு நீங்கள் உதவி பண்ணி நல்லாயிருக்கும் நிறைய மகான்கள் தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அவருடைய பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும் ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருக்கேன் கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்கிறனால உங்களுடைய முழு கவனமும் இந்த மாதத்தில் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் நான் செய்யக்கூடிய அந்த இறைப்பரங்கள் தானே பார்த்து கரெக்டாக செஞ்சு கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை எல்லாம் தேடி வந்து உங்களை உங்கள் வாழ்க்கையை நல்ல வளமாக்கப்படும் சொல்லிட்டு நீங்கள் இந்த கார்த்திகை மாத பலனை முழுசாக அனுபவித்து எல்லா நலம் மூலம் பெற்று வாழ் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி அன்பு நேரே பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கார்த்திகை மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன் அந்த வேலை இப்போது கும்பராசிக்காரன் சொல்ல போகிறேன் உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருக்கார் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காங்க நாலாம் இடத்துல குருவும் சந்திரனும் இருக்காங்க ஆறாம் இடத்துல ராகு இருக்காங்க எட்டாம் இடத்துல உங்களுக்கு கேது பகவான் இருக்கார் பத்தாம் இடத்துல சூரியன் புதன் இருக்காங்க பதினொடத்துல சுக்கன் இருக்காங்க அப்போது இதனால வரைக்கும் இந்த மந்தமான நிலம் மறைஞ்சிடும் நம்ம ச ராசியிலே சனி பவன் இருக்காரு நம்மளால் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுமே நிறைய பேர் சொல்கிறாங்களே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருமே ரெண்டாம் இடத்துல ராகு எட்டாம் இடத்துல கேது இருக்காங்களே அவங்களாலும் பிரச்சனை வருமே இப்படிலாம் சொல்லி பட் கஷ்டப்பட்டுருக்கு அதெல்லாமே சரியாகிடும் இப்போது உங்களுக்கு அந்த குரு சந்திர யோகம் புதநாத் யோகமும் கண்டிப்பாக வேலை செய்யப்போகுது அது இல்லாமல் கொடுக்கல் வாங்கலாமே உங்களுக்கு சுலபமாக கிடச்சிரும் இப்போது நீங்கள் கேட்டது ஒன்று அது கிடைக்கிறது அதிகமாக இருக்கும் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேர் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் கடன் கேட்டிருப்பீங்க அவங்க என்ன பண்ணுவாங்க ஒரு லட்சமாக தரணும் வேணுமா உங்களுக்கு கண்டிப்பாக அப்படின்னு கேட்பாங்க கண்டிப்பாக உங்களுக்கு செலவு இருக்கும் இருந்தாலும் எப்படா வாங்குதுன்னு யோசனை பண்ணியிருப்பீங்க தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்னு நினச்சிருப்பீங்க இது மாதிரிலாம் நிறைய பேர் நடந்திருக்கு என்னுடைய வாழ்க்கையுமே நடந்திருக்கு இது வந்து ஆராய்ச்சி பண்ண அனுபவபூர்வமான உண்மை அந்த மாதிரிலாம் கிடைக்கும் போது உங்களுக்கு அப்போது ஒன்றுக்கு ரெண்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஒரு அமௌண்ட் கேட்டிங்கன்னா அதுக்கு அதிகமாக இன்னொரு அமௌண்ட் கிடைக்கும் அப்போது உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வரவு இது அது கிடைக்கும் வேண்டிப்பா அது இல்லாமல் எதிர்பாராத சந்திப்பும் நிகழும் திடீர்னு யாராவது ரொம்ப பழக்கம் உள்ளவங்களை பார்க்காம இருந்துருப்பீங்க அதை பார்த்துருப்பீங்க இல்லைன்னா புதுசாக ஒரு நட்பு வந்து கெ கிடச்சி அது மூலிமா நல்லது நடக்கும் அவங்க வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடிய பர்சனாக இருப்பாங்க நல்ல குணமுள்ளவங்களா இருப்பாங்க சில பேர் நிறைய பேர் பார்த்தீங்கனாலே எனக்கு அமைஞ்ச ஃப்ரெண்ட்ஸும் சரியில்லை எனக்கு அமைஞ்ச சொந்தக்காரங்களும் சரியில்லை எல்லாமே செல்ஃபிஷாக இருக்காங்க யாருமே எங்களை உதவி பண்ணுறதே இல்லை தெய்வம் ஒன்று தான் எங்களை நம்பிக்கை அந்தளவு தான் வாழ்ந்துன்னு இருக்கோம் யார் யாரும் என்னென்னு சொல்கிறாங்க ஆனால் எங்களுக்கு எதுவுமே நம்பிக்கை இல்லை இப்படி தான் கே கேள்விப்பட்டிருப்பீங்க சொல்லி அப்பேற்பட்டவங்களுக்கு தான் இந்த மாதிரி கிரகங்கள் நல்லா இருந்து நேரங்காலம் வந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அதுதான் இப்போ உங்கள் கும்பராசிக்காரங்க வந்து அப்போது எந்த உறவுகள் நல்லா இல்லைன்னு சொன்னீங்களோ அவங்க மூலமாக உதவி கிடைக்கும் எந்த நட்பு சரியில்லைன்னு சொன்னிங்களோ அந்த நட்பு மூலியமாக உதவிகள் கிடைக்கும் அதுக்குண்டான காலகட்டங்கள் இப்போ வந்திருக்கு அது பார்த்து தானே எங்களை மாதிரி ஜோசியர்களோட வேலை அதுக்கு தான் சொல்லிக்கிட்டுருக்கோம் அதனால் அது மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கும் இதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நிறைய போட்டி பந்தயங்கள் எல்லாம் இருக்கும் அதில் நீங்கள் ஈடுபட்டு ஜெயிக்கலாம் கண்டிப்பாக அரசியலில் மாற்றங்கள் ஏற்படும் அரசியல் தொழில்னா கண்டிப்பாக மாற்றம் பொறுப்பு கிடைக்கும் வேற ஒரு கட்சியில் போனீங்கன்னா அதில் ஒரு நல்ல மிகப்பெரிய பொறுப்பு கிடைக்கும் மாதிரி நடக்கும் சினிமாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் நல்ல வாய்ப்பாக அமையும் அதான் எதிர்பாராத வாய்ப்பு அதெல்லாம் கேட்டுங்க ஒரு சிலர் வந்து நடிச்சிட்டே தான் இருப்பாங்க அவங்களுக்கு எந்த பேருங்க புகழ் இருக்காது சும்மா பத்தோட ஒன்று பதினொன்று அப்படி தான் சில படங்கள் கிடைக்கும் பாருங்க அவங்களுக்கு அந்த கதாபாத்திரம் அது சொல்லுவாங்க அந்த கதாபாத்திரமாகவே அவங்க வாழ்ந்தாங்க படத்தில் அப்படின்னாங்க அது வெளியே வந்து சக்ஸஸ் ஆன பேர் பார்த்தீங்கன்னா அவங்களை பற்றி தான் பேசுவாங்க அவங்க அதுக்கப்புறமே அவங்க எந்த படத்தில் நினச்சாலும் அந்த ஒரு வெற்றி பெற்ற படத்தை பற்றி சொல்லி அது அப்போ அவங்க தான் அப்படின்னு சொல்லி வா புகழப்படுவாங்க இதுதான் உண்மையான விஷயம் ஒன்றுத்தில் ஜெயிஷ்டானனாலே அதுலேருந்து நல்ல வெற்றி தான் கிடச்சிக்கிட்டே இருக்கும் வெற்றி கிடைக்கிற வரைக்கும் தான் கஷ்டம் வெற்றி கிடச்சிச்சின்னா தொடர்ந்து வெற்றி தான் தொடர் வெற்றி தான் அது மாதிரி தான் அவங்களுக்கு நடக்கப்போகுது அது மாதிரிலாம் நடக்கும் சினிமாத்தில் உள்ளவங்களுக்கு சமூக சேவை தான் அந்த தான் பேர் புகழ் கிடைக்கும் பெரும்பாலும் நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேற்றமாக இருக்கணும் நிறைய தியானங்கள் பண்ணணும் கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் தியானம் பண்ணுறது நல்லது ஏன்னா அவங்க எப்பவுமே சோர்வா அந்த சனியோட ஆதிக்கத்தினால சோர்வா சோம்பலா இதையும் தீரை ஆலோசிக்காமல் அப்படி தான் இருப்பாங்க தியானம் பண்ண பண்ண நல்ல தீரை ஆலோசிப்பீங்க அதுக்கு செயல் வடிவம் கொடுப்பீங்க வெற்றி பெறுவீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க இப்படி தான் பண்ணணும் மாதிரி இந்த கும்பராசிக்காரனுடைய ஆண் பெண் வந்தாலும் சரி கணவன் மணி வந்தாலும் நல்லா உண்மையாக இருப்பீங்க ஒற்றுமையாக இருப்பீங்க நோய் நொடிகளாக வந்து விலைக்கு போயிடும் பெருசாக ஒன்றும் வராது நிறைய பயன்கள் தொடர்ந்து இப்படி இருக்கும் பயணங்கள் மூலிமா பல விதமான நட்பு உறவுகள் வந்து அது மூலிமா வாழ்க்கை சிறக்காக சிறப்பாக அமையும் நல்ல பொருட்கள்லாம் வாங்கி மிஞ்சிடுவீங்க சந்தோஷமாக தேவையான பொருட்கள்லாம் வாங்கிடுவீங்க சொந்த பந்தங்கள்லாம் தேடி வந்து உதவி பண்ணுவாங்க சகோதரர்கள் உதவி பண்ணுவாங்க இதில் மாதிரி நடக்கப்போகுது உங்களுக்கு அது இல்லாமல் உங்களுடைய முயற்சி பலன் அதுதான் முக்கியமான விஷயம் ஏதோ ஒரு விஷயத்தில் முயற்சி எடுத்திங்கன்னா அது கண்டிப்பாக பலன் அடைக்கும் தொடர் முயற்சியாக இருக்கணும் படிப்பு சம்மந்தில் உங்களுக்கு மந்தமாக இருந்தெல்லாம் போய் இப்போ கொஞ்சம் நல்ல கவனமாக இருக்கும் நம்மளுக்கு என்ன படிப்பு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி படித்து அதில் பாஸ் படுவீங்க அதை ஆரம்பிச்சுடுங்க அந்த கல்வியினுடைய ஆரம்பிக்கக்கூடிய காலம் இந்த காலமாக இருக்க போதும் அது கண்டிப்பாக வந்துடும் அது இல்லாமல் ஒன்றுக்கு பத்தா பெருக்கக்கூடிய தொழில் வியாபாரம் செஞ்சிட்டிங்கன்னா அதில் இப்போ முன்னேற்றமாகும் புதுசு புதுசாக ஒரு பொருளை வாங்கி வைப்பீங்க ஒரு தொழில் பண்ணணும்னா இதை இந்த பொருளை ஆரம்பிக்கலாம் இந்த தொருளை உற்பத்தி செய்யலாம் இது இப்போது இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சி யோசனை பண்ணி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க இதுதான் உண்மையான விஷயம் சீசன் பிஸ்னஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த பொருட்கள் தேவையோ அந்த பொருட்களை உற்பத்தி பண்ணால் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம் இதுதான் உண்மையான விஷயம் அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரலாம் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லாபங்கள் பெருகி சந்தோஷமான மனநிலை வரும் நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிக்காமல் பார்க்கும்போது உங்கள் ராசேபி சனீஸ்வரனுக்கு அந்த எம்பெருமான் சிவபெருமான் அவரை வழிபட்டு வரலாம் நடராஜ பெருமானு சொல்லுவாங்க சிவபெருமான்யன் நடராஜர் வடிவம் அவர் வழிபட்டு வரலாம் நடராஜ பெருமாள் உள்ள கோயில் போகலாம் பெரும்பாலும் சிதம்பரத்தில் இருக்குது பல சிவன் கோயிலையும் சொல்ல காட்சி வச்சு உருவமாக இருக்கார் நடராஜ நிலையில் அவர் வழங்கிட்டு வரலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இந்த நேரத்தில் ஒன்று சொல்லுவேன் இந்த நான் நடராஜ பெருமாளுக்கு நாட்டியத்தில் சிறந்தவர் நாட்டியக்கலை நாட்டிய தொழில் பண்ணுறவங்களே நடராஜனை வாங்கி தான் பண்ணுவாங்க அவங்களுக்குள்ள வந்து ஏதோ ஒரு வகையில் பண்ணலாம் ஒரு நாட்டியத்தின் மூலிமா நல்ல திறமை வந்துருக்கும் அவங்க முன்னுக்கு வர முடியாமல் இருப்பாங்க நீங்கள் கை காமிச்சா போதும் இப்போ நீங்கள் கை காமிச்சா உங்களுக்கு அந்த மதிப்பு வந்து உங்கள் பெரிய ஆள் தொடர்பு வந்துருக்கும் கை காமிச்சு விட்டு இங்கே ஒதுங்கிட்டாலே போதும் அவங்க நல்லா இருக்கும் அவங்க நினச்சி நல்லா வந்துட்டாங்கன்னா உங்களுடைய நினச்சி பார்ப்பாங்க உங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும் இதெல்லாமே நடக்கக்கூடிய விஷயமா அமையுது அப்போது அது மாதிரி பண்ணிட்டு வரலாம் நீங்கள் செய்யக்கூடிய தானதன் மூல் பார்க்கும்போது ரொம்ப நோயாக பற்றிருக்குங்க படுத்தப்படிக்காக இருப்பாங்க ரொம்ப நீண்ட நல்லா இருப்பாங்க எவ்வளோ மருந்து மருத்து சாப்பிட்றேன் ஒன்றுமே ஆக மாட்டேது என்ன பண்ண தெரில காலம் புறவே மாத்திரை மந்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன் இப்படி தான் சொல்லுவாங்க அப்பேற்பட்டவங்களுக்கு நீங்கள் தானதந்தம் பண்ணணும் எல்லாம் செய்யணும் இன்னொன்று கே தெரிஞ்சுங்க இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன் எப்பயுமே வந்து ஒரு நோயாளி வந்து அவங்களே சாப்பிட்டு மாத்திரை வந்து சாப்பிட்டுருப்பாங்க டாக்டரும் மாற்ற மாட்டாங்க அதே டாக்டராக இருப்பார் அவரே எழுதி கொடுப்பாரு டாக்டரை மாற்றினாலும் இந்த மாதிரி யாராவது தானதன் மூலமாக வந்து செய்கிறாங்க பார்த்திங்கன்னா உதவி அவங்க அடுத்தவங்க வந்து இந்த மாத்திரை மந்து வாங்கி கொடுக்கணும் காசில் அப்போது அவங்களோட வைப்ரேஷன் அவங்களுடைய இது வரும்போது அந்த நோய் கண்டிப்பாக தீர்க்கப்படும் இது வந்து அனுபவிப்படும் நோய் நீங்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணி அனுப்பிட்டு தான் தெரியும் நம்ம மாத்திரம் வந்து வாங்கி நம்ம காசு நம்ம வாங்கி யூஸ் பண்ணிடக்கூடாது திடீர்னு யார் மூலிமா வந்து தானந்தர் மூலிமா வந்து கிடச்சுன்னா அந்த மூலிமா அதான் சூட்சம் சொல்லுவாங்க அவரு அந்த அவருடைய ஜாதக பண் அவர் தானே வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்குறாரு அது மூலிமா நிறைய சக்ஸஸ் ஆகிடும் அந்த நோய் தீராத நோய் தீந்துடும் திடீர்னு அவர் என்ன பண்ணுவார் எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காரு அவர்கிட்ட கொண்டு வரணுவார் போவீங்க அவர் உதவி பண்ணுவார் திருப்பி அந்த உதவி நீங்கள் பண்ணிடலாம் அவருக்கு இருந்தாலும் அந்த நேரத்தில் செய்யும் போது உங்களுக்கு அந்த நீண்ட நாள் நோய் நொடி போயிடும் கண்டிப்பாக போயிடும் இது உண்மையான விஷயம் அதனால் அந்த மாதிரி தான் நடக்க போகுது அது மாதிரி அவங்களுக்கு தனம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய அந்த தானம்னால உங்களுக்கு எல்லா நிலையும் நடக்கப்போன்னு சொல்லி இந்த கும்பராசிக்கு ரொம்ப அருமையான காலகட்டமாக தான் இந்த மா கார்த்திகை மாதம் இருக்கப்போகுது பொதுவாகவே கார்த்திகை மாதத்தில் லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதமாக இருக்கனால நவகிரகங்களுடைய தீமைகள் அதிகமாக இருக்காது அது லக்ஷ்மி கடாச்சம் இருக்கக்கூடிய இடத்துல சக்தி இருக்க இருக்காதுன்றது சாஸ்திர உண்மை அதன்படி கிரகங்கள் வந்து நன்மை தான் செய்ய போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமுறை பெற்று வாழ் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி அன்பு நேர்களை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கார்த்திகை மாத ராசிகள் தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது மீனராசிக்காரன்னு சொல்ல போகிறேன் மீனராசிக்காரன் பார்த்தீங்கன்னா ராசியிலே ராகுபவன் இருக்கார் மூணாம் இடத்துல குரு ஆனால் சந்திரனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாரு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் நீசம் மீட்டர் இருக்கார் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்காங்க ஒன்பதாம் இடத்துல சூரியனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க அது உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகுது பத்தாம் இடத்துல சுக்கரன் இருக்காங்க பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இரில் சனி முடியக்கூடிய காலமாக இப்போ கமது அதனால் இந்த கார்த்திகை மாதம் கண்டிப்பாக நல்லது தான் செய்யப்போகுது கிரகங்கள் தீமையை கொடுக்காதுன்ற ஒரு விதி இருக்குது அதனால் உங்களுக்கு நன்மை போகுது கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும் அது உத்தியோக மாற்றமாக இருக்கலாம் வீடு மாற்றம் இடமாற்றம் எது வேணாலும் இருக்கலாம் கண்டிப்பாக நடக்கும் அது மூலியமாக ஒரு லாபங்கள் நடக்கும் அது இல்லாமல் சமுத்த பிரீஷில் நல்ல ஒரு முற்போக்குவான நிலை நிலவும் போகுது அவங்க மூலியமாக சந்தோஷம் கிடைக்கும் அவங்களுடைய வளர்ச்சியை பெருமையாக இருக்க போகுது உங்களுக்கு கணன் இந்த பிரச்சனைகள்லாம் இப்போ ஓரளவுக்கு நீங்கிடும் சரியாயிடும் ஒத்த ஒத்த புரிஞ்சுப்பீங்க அது மாதிரி நடக்க போகுது உங்களுக்கு பல வழிகளிலே உதவிகள் வந்து கிடைக்க போகுது தொழில் உதவி வியாபாரம் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா ஒரு ஆகி அது மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும் இல்லைனா பிஸியாக இருப்பீங்க உத்தியோகத்தில் பிஸியாக இருப்பீங்க தொடர்ந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக அமையப்போகுது ஓவர் டைம் பண்ணுவீங்க இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இன்சென்டிவ் கிடைக்கும் இது மாதிரிலாம் கிடைக்கும் அதே மாதிரி தொழிலில் இருந்தீங்கன்னா ஒரு ஊராக போயிட்டு அதனுடைய டெவலப்மெண்ட்டுக்காக போயிட்டு வருவீங்க வியாபாரத்தில் இருந்தாலும் அந்த மாதிரி போய்ட்டு வருவீங்க இது மாதிரிலாம் இப்போ நடக்கும் பெரும்பாலும் வண்டி வாகனம் வச்சுருக்கவங்க தொழில் பண்ணுறவங்களும் அவங்க நல்லா சிறப்பாக இருப்பாங்க இப்போ இந்த காலகட்டத்தில் வாகனங்க நல்லா பெருகிடும் வசதி வாய்ப்புகளும் பெருகிடும் நிறைய சினிமா துறையில் நல்லா முன்னேற்றம் அடைவாங்க பெயர் புகழெல்லாம் கிடைக்க போகுது அரசியலில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தகுதி திறமைக்கேற்ற பொறுப்பு கிடைக்கும் கண்டிப்பாக மாதிரி நடக்கும் சமூக சேவகர்களுக்கும் அந்த பொறுப்பான பதவி கிடைச்சி ஆன்மீக முன்னேற்றம் கிடைச்சி புண்ணியமும் கிடைக்கும் இறை சக்தியுடைய அந்த சக்தி உங்களுக்கு கிடைச்சி அதில் மூலியமாக வளர்ச்சி அடைய போகிறீங்க இது மாதிரிலாம் நடக்கும் போது மீனராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நான் அது மட்டும் பார்த்துங்க ஜாமீன் கொடுக்கறது ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணுறது அதெல்லாமே நீங்கள் தவிர்த்திடணும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு கடாட்சம் இருக்கிறது குருவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் குரு வழிபடுங்க மகான்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க ஜீவசமாதி தரிசனம் போயிட்டு வாங்க கடல் கரை ஓரம் உள்ள தெய்வ ஆலயங்கள் சென்று வழிபட்டு வாருங்கள் அது முருகராக இருக்கலாம் சிவனாக இருக்கலாம் அம்பாலாக இருக்கலாம் எப்படிலாம் இருப்போம் எந்த தெய்வம் இருந்தாலும் வாங்கிட்டு வரலாம் அது இல்லாமல் நீங்கள் பெரும்பாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விரதமிருந்து வழிபடுவதும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அது வந்து உங்களுக்கு பெரும்பாலும் பெருமாள் வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆஞ்சநேயர் அவருடைய வழிபாடு பண்ணலாம் பெரும்பாலும் முருகருக்கு விரதமிருந்து வழிபடுவது ரொம்ப விசேஷம் அப்படி கண்டிப்பாக செய்யலாம் இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் கிருத்திக மாதத்தில் முருகருக்கு நிறைய அலங்காரங்கள் பண்ணி வழிபடலாம் சஷ்டியிலே முருகருக்கு அபிஷேகங்கள் செய்து வழிபடலாம் விசாக நட்சத்திரம் அன்னைக்கு முருகருக்கு விதவிதமான அலங்காரங்கள் பண்ணி தான தருமம் பண்ணலாம் இதுமாதிரிலாம் செஞ்சிட்டு வரலாம் இதெல்லாமே நன்மை தான் கொடுக்க போகுது உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நல்ல விஷயமாக நடக்கப்போகுது உங்களுக்கு முயற்சியால் ஜெயம் அப்படின்னு சொல்லப்போகுது அதுதான் உண்மையான விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அடுத்தைய ஆலோசனையோட உங்களுடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் நடந்தாலே கண்டிப்பாக சிறப்பான உங்களுக்கு உங்களுக்குண்டான அந்த சமய புத்தி பற்றி இப்போ கண்டிப்பாக வேலை செய்யும் இதனால் வரைக்கும் கொஞ்சம் மந்தமாக இருக்கலாம் உங்களால் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும் வீண் விரயங்கள் ஏற்பட்டிருக்கோம் அதெல்லாமே இப்போ சரியாகிடும் கார்த்திகை மாதத்தில் எல்லாமே நல்லபடியாகிடும் அதுக்குண்டான மாதமாக தான் இப்போ சொல்லப்பட்டிருக்கு அது இல்லாமல் அடிக்கடி போக்குவரத்துகள் ஏற்படும் பயணங்கள் ஏற்படும் போயிட்டு வருவீங்க வெளியத்தொடர் மூலயமா நல்ல வருமானம் பெருகும் நல்ல ஒரு நட்பு உறவு மூலிமா அது சாத்தியமாகும் கடல் கடந்த வாணிகம் சொல்கிறோம் இல்லையா எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் அது மாதிரி அதெல்லாம் செய்யலாம் நீங்கள் அதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் பெரும்பாலும் இந்த மீனராசிக்காரங்க ஏஜென்சி கமிஷன் அதாவது கஷ்டப்படாமே வருமானத்தை வரக்க வைக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள் மீனராசிக்காரங்க அவங்க பேச்சுலேயும் ஒரு இனிமை இருக்கும் செயல்லையும் வந்து ஒரு விஷயம் இருக்கும் ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க ஆனால் சம்பாதிச்சிருவாங்க நல்லா வந்துடுவாங்க அதெல்லாமே உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்க போகுது உட்காந்துட்டுலேருந்தே சம்பாதிக்க போகிறீங்க யாரை போ யாரை பிடிக்கணும் யார்கிட்ட பேசணும் யார் மூலியமாக செய்யணும் அதெல்லாமே யோசனை பண்ணி செஞ்சிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வீடு தேடி வரும் வீட்டில் உட்காந்துக்கிட்டே எல்லாமே செய்யலாம் அந்த மாதிரி ஒரு மனித தான் உங்களுக்கு வரும் அது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கப்போகுது அது மாதிரி பண்ணிட்டு வாங்க அதுவும் இல்லாமல் ஒரே சிந்தனையோடு இருக்கணும் அதுதான் அப்போ நீங்கள் கண்டிப்பாக தியான மார்க்கத்தில் ஈடுபடணும் அந்த முருகருக்கு மௌன விரதம் இருக்கலாம் தியானம் பண்ணலாம் பெரும்பாலும் நீங்களும் மௌன விரதம் இருப்பது அவ்வளோ விசேஷம் இருந்து மாலை வரைக்கும் இருக்கலாம் இல்லைன்னா கொஞ்சம் காலில் கொஞ்சம் நேரம் சாயந்தரம் கொஞ்சம் நேரம் அந்த ஒன்றரை மணி ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் சொல்லியிருக்கு அது மாதிரி இருந்துட்டு வரலாம் இதெல்லாம் மௌன விரதம் இருந்தீங்கன்னா அவங்க விசேஷம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு நீங்கள் செய்யக்கூடிய தானம் விரதங்கள் பார்க்கும்போது நிறைய பேருக்கு திரவங்கள் மூலிமா அந்த பழச்சாறு கொடுக்கலாம் நீர்மோர் கொடுக்கலாம் பால் அந்த தானம் பண்ணலாம் இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம் இதெல்லாம் அடிக்கடி நீங்கள் பண்ணிட்டு வரலாம் தப்பு கிடையாது இது இல்லாமல் தண்ணீர் பந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா அது மாதிரி வச்சுக்கலாம் அங்கங்கே வச்சிடலாம் பர்மனெண்ட்டாக சொல்கிறேன் இப்போது நிறைய வெயிலாக இருக்கும் பலமாக இருக்கும் மக்களுக்கு நடந்து போகிறவங்க சில பேர் நடந்து பாத யாத்திரை போவாங்க சில பேர் ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்க போக்குவரத்து கூட காசு இல்லாமல் இருப்பாங்க அவங்களாம் நடந்து போய் தான் கொஞ்சம் கிட்ட தூரம் போவாங்க அப்போ நீங்கள் அங்கங்கே அந்த வச்சிருக்கக்கூடிய தண்ணீர் பந்தலில் அந்த தண்ணி குடித்தாங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ புண்ணியமாக இருக்கணும் தவிச்ச வாய்க்கு தண்ணி வாங்க பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க அது மாதிரி அந்த தண்ணீர் பந்தல் அமைப்பதற்கு முழு முயற்சி எடுக்கலாம் கூட்டு முயற்சியில் படலாம் நீங்கள் ஓரளவுக்கு வசதியாக இருந்தால் நீங்கள் தனியாக கூட செய்யலாம் சிம்பிளாக கூட பண்ணலாம் பெருசாக பண்ணணும் அவசியம் அது மாதிரி பண்ணிவிட்டு வாங்க இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற மாதமாக இருக்க போகுது கிரகங்கள் சரியில்லாமல்னா கூட இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லா கிரகமும் நன்மை தான் செய்யும் அது உங்களுக்கும் போகுது உங்களுக்கு நல்ல நேரமும் வந்துக்கிட்டு இருக்கே போ கிட்டத்தட்ட வந்துடும் அதனால் நீங்கள் நான் சொன்னபடி இந்த மாதிரி பண்ணிவிட்டு வாங்க நான் செய்வக்கூடிய இந்த இறைப்பறைகள் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாத பலன் கண்டிப்பாக உங்கள் மூலியமாக பலன் கொடுக்குன்னு சொல்லி நீங்கள் பெரும்பாலும் குருவுடைய ஆசீர்வாதம் பெற்று குருவுடைய ஆலோசனை பற்றி குரு இருந்தா அவருடைய ஆலோசனை பெற்று நடக்கணும் இல்லைனா அவர் வணங்கி அவர் மூலியமாக தியானமாக இருந்து அது மூலியமாக என்ன நம்மளுக்கு கிடைக்குதோ அதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பலனிக்கும் அதுதான் நடக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் அதனால் பெரும்பாலும் நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்திலே உங்களை எல்லாமே தேடி வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்தை ஈஸியாக கடந்து வந்துருவீங்கன்னு சொல்லிட்டு எல்லா நலம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி Terima